ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வந்து ஐஸ்வர்யா சில்க்ஸில் புரட்டாசி பட்டு தள்ளுபடி ஒன்று ஆரம்பிச்சாச்சு. புதுசாக எல்லாரும் ஆரம்பிக்கணும்னா புது புது கலெக்ஷன்ஸை புரட்டாசி தள்ளுபடிக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கலெக்ஷன்ஸை பார்ப்போம். நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் எங்கே இருக்குன்னா, மதுரை மாட்டுத்தாவணி போகிற வழியில் அம்மா மெஸ் இருக்குது. அம்மா மெஸ்க்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா ஒரு ஃபோர்த்து பில்டிங் வந்து நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் தான். இப்போ தீபாவளி சேல்ஸ் வந்து புதுசு புதுசாக ஆரம்பிச்சாச்சு. வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்க்க போகிறது புரட்டாசி பட்டு தள்ளுபடியில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க, பட்டு சேலை வந்து புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ் தான், ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு எல்லாமே புரட்டாசி தள்ளுபடியில் உங்களுக்கு வந்து பட்ஜெட் விலையில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாகவே த்ரெட்டில் த்ரெட்டு கட்டம், த்ரெட்டு கட்டத்தில் ஜரிகை பார்ட்ரு மோட்டிவ்ஸ் வந்து வந்திருக்கும். அழகான கலெக்ஷன்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்டில் பியூர் சில்க்கு, காஞ்சிபுரம் சில்க்கு, இது எல்லாமே சில்க் மார்க்கோட வரும், முத்திரையோட சில்க் மார்க் முத்திரையோட வரும். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இதோட முந்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட முந்தி என்ன அழகான முந்தியும் பாருங்கள். ஃபுல்லாக பியூர் ஜரிகை, நல்லா சீர் முந்தி அடைப்பு முந்தியாக கொடுத்துருக்கோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புரட்டாசி தள்ளுபடியில் மதுரைக்குள்ளே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் கொடுத்துக்கிட்ருக்கோம். பாருங்கள், இதோட இதோட ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ஸ்ட்ரைப்ஸாக வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ளவுஸு முந்தி வந்து இந்த மாதிரி செக்குடு வந்துடும். பாடி ஃபுல்லாகவே செக்குடு. இதெல்லாம் புரட்டாசி தள்ளுபடியில் சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டேமேஜ் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. அடுத்தபடியாக பார்ட்ரு இல்லாமல் கேட்பாங்க. நல்லா ஒரு நல்லா ஒரு ப்ளூ கலர், நல்லா டார்க் ப்ளூவை கொடுப்போம். நேவி ப்ளூ புட்டா வந்து மயில் புட்டா வரும், த்ரெட் ஒர்க்கில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸு எல்லாமே பியூர் ஜரிகை. ப்ளைனாக கேட்பாங்க, பாடியில் எதுவுமே வராமல் ப்ளைனாக கேட்பாங்க. புட்டா மட்டும் வரும் உங்களுக்கு, ரிச்சாக இருக்கும். நீங்கள் புரட்டாசி தள்ளுபடியில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாமே ஆஃபர் தான். ஆஃபரில் புரட்டாசி தள்ளுபடி, பட்டு தள்ளுபடி, இது எல்லாமே தீபாவளிக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கு புரட்டாசியில் தள்ளுபடி கொடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதோட முந்தி பாருங்கள், நல்ல என்ன அழகான ஒரு முந்தி பாருங்கள், நல்ல ஒரு கலரில் முந்தி. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், இதோட ப்ளவுஸு ப்ளைனாக வந்துடும். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இதுக்கு. பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். அதுலேயே வந்து உங்களுக்கு சிம்பிளான சேலை, ஒரு சிம்பிளான சேலை பிலோ ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் உங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை வேணும்னா நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸ் வாங்க. இதோட பாருங்கள், எல்லாமே த்ரெட்டும் இருக்குது. நல்லா கோயிலுக்கு எல்லாமே கட்டிக்கலாம். சின்னதாக ஒரு பார்டர் வச்சு த்ரெட்டு ஒரு ஒர்க் வரும். ப்ளூ கலரில் சூப்பரான அழகான சேலை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முந்தி பாருங்கள், எங்கேயுமே ஜரியை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. முந்தியும் நல்ல பெரிய ஃப்ளவராக இருக்கும். சூப்பரான டிசைன். பட்ஜெட்டில் காஞ்சிபுரம் சில்க் சாரீ புரட்டாசி தள்ளுபடிக்கு உங்கள் ஐஸ்வர்யா சில்க்ஸில் வந்திருக்கு. பாருங்கள், இது முந்தி வந்து இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ப்ளவுஸ் வந்து என்ன ப்ளைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்த சில பாருங்கள், அடுத்த கலெக்ஷனில் சின்ன வந்து ஜரியை வந்துடும். பாடி ஃபுல்லாக ப்ளைனு, சின்னதாக ஒரு ஜரிகை, சிம்பிள் ஜரிகை, பைப்பிங் பார்டர்னு சொல்லுவாங்க இதுக்கு. பாடி ஃபுல்லாகவே ப்ளைன் தான் உங்களுக்கு. இதோட இதோட முந்தி வந்து பாருங்கள், பிங்க் கலர் முந்தி. பிங்க் கலர் முந்தியில் ப்ளவுஸும் இந்த பிங்க் தான் ப்ளவுஸு. பாருங்கள், என்ன எல்லாமே ப்ளைன் தான், கட்டிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளைன் தான், சேலை ஃபுல்லாக ப்ளைனு, பியூர் சில்க்கு. பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. காஞ்சிபுரத்துக்கே போய் கே கேட்டாலும் இந்த விலைக்கு உங்களுக்கு புரட்டாசி தள்ளுபடி ஆஃபர் தரமாட்டாங்க. பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இதெல்லாம் பியூர் ஜரியல்ல பாருங்கள், நல்ல ஒரு பெரிய சேலையாக இருக்கும் உங்களுக்கு. பார்டர் நல்லா வந்து கெட்டி பார்டரில் நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு, நல்ல ஒரு கலர், சூப்பர் கலர் வரும் பாருங்கள். இதோட முந்தி பாருங்கள், அழகான முந்தி, நல்லா அடைப்ப நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி வேருக்கு சூப்பரான முந்தி வரும். இதோட ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்கும் பாருங்கள், ப்ளவுஸு ப்ளைனாக இருக்கும். பார்டர் வந்து நல்லா கெட்டி பார்டர் இருக்குது. கைக்கு வந்து இந்த பார்டர் வந்துடும். நல்ல ஒரு கலராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நைட் வேருக்கு எல்லாம் கட்டினீங்கன்னா நல்லா சூப்பரான சேலைங்க பாருங்கள். இந்த மாதிரி சேலையெல்லாம் நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் ஆடி தள்ளுபடிக்கு முடிஞ்சு புரட்டாசி தள்ளுபடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் இந்த மாதிரி கலெக்ஷன் ஆடி தள்ளுபடிக்கு பாருங்கள், கலெக்ஷன்ஸை பாருங்கள், எவ்வளோவான அழகான கலெக்ஷனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பிங்க்கில் ஒரு கலர் இருக்குது, நல்லா வச்ச மாதிரி. அடுத்தது ஃபுல் ஜரியில் பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஆடி தள்ளுபடியில் உங்களுக்கு நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இந்த சேலையில் எதுவும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். கால் அட்டன் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு எஸ்எம்எஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒன் டு டூ டேஸில் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ஆன்லைன்லேயும் நாங்கள் காட்டிக்கிட்டு இருப்போம். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு சேலையாக பிரித்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருப்போம். இந்த புரட்டாசி தள்ளுபடிக்கு நம்ம ஐஸ்வர்யா சில்க்ஸை எடுத்து இந்த புரட்டாசியை நல்லபடியாக கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.